உனை சேர உயிர் சுமந்தேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த பிரம்மாண்டமான மாளிகை போன்ற வீட்டினில் இருந்த மாடிப்படிக்கட்டுகளிலிருந்து தனது முழுக்கை சட்டையின் இடது கை பொத்தான்களை போட்டபடியே இறங்கி வந்த மகனின் அழகையே ரசித்து கொண்டிருந்தார் மீனாட்சி. கீழே வந்தவன் டைனிங் ஹாலில் இருந்த உணவு மேஜையில் அமர்ந்து கொண்டே, என்னம்மா இப்படி பாக்குறீங்க என சிரிப்புடன் கேட்க, இல்ல என் மகன் எவ்வளவு அழகா இருக்கான், அவனுக்கு ஏத்த மகாராணி எங்க இருக்காளோன்னு தான் யோசிச்சுக்கிட்டே பாக்குறேன் என்ற மீனாட்சி பேச்சுவாக்கில் தனது மனதில் இருந்ததை சொல்லிவிட, தாய் தட்டில் எடுத்து வைத்திருந்த உணவினை சாப்பிட போன சூரியபிரகாஷின் கைகள் அப்படியே அந்தரத்தில் நின்றது. ஒரு கணம் ஆராதனாவின் பிஞ்சு முகம் மனதில் வந்து சென்றது. அப்படியே தாய் சொன்ன உன் பொண்டாட்டி பிறந்துட்டாடா என்ற வார்த்தைகளும் தான். எதையும் சாப்பிடாமல் தட்டில் கை கழுவியவனின் முகத்தை பார்த்தவர், நான் என்ன அப்படி தப்பா கேட்டுட்டேன்? இப்பவே வயசு இருபத்தெட்டு ஆகுது, அப்புறம் எப்பதான் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி பார்க்கறது என கண்ணீர் விட்டார் மீனாட்சி. தனது முக்கியமான ஃபைலை டேபிளில் இருந்து எடுத்துக்கொண்டு வெளியேற சென்றவனை பிரகாஷ் என அழைத்தார் மீனாட்சி. திரும்பியவனிடம், இன்னைக்கு அன்பு இல்லத்துல டொனேஷன் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன், அதை நேர்ல போய் கொஞ்சம் கொடுத்துடுறியாப்பா என்று கேட்க, அம்மா இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது என கடுப்புடன் சொன்னான் சூரிய பிரகாஷ். இன்னைக்கு நம்ம ஆராதனாவுக்கு பிறந்த நாள்டா என்றார் மங்கி விட்ட குரலில். ஒரு முறை கண்களை ஆழ்ந்து மூடி திறந்த சூரியபிரகாஷ் தெரியும் என்றான். நான் இன்னைக்கு அவ பிறந்த நாளுக்காக அன்னதானம் சொல்லி வச்சிட்டேன்டா, இல்லைன்னா நானே போய் கொடுத்துருவேன். எப்பவுமே இந்த நாள் நேர்ல போய் டொனேஷன் கொடுத்துதான் பழக்கம், தயவு செஞ்சு போய் கொடு பிரகாஷ் என்றார் கெஞ்சலாக. சரிமா என்றவனிடம், நீ வேணா பாரு பிரகாஷ், நம்ம ஆராதனா இந்த வருஷத்திலேயே கிடைச்சிடுவா. நாம கும்பிடுற சாமியும் செய்யற புண்ணியமும் அவளை நம்ம கிட்ட கொண்டு வரும் என்றார் நம்பிக்கையாக. அவனும் அதே நம்பிக்கையில்தானே வாழ்கிறான். ஒரு நீண்ட பெருமூச்சினை இழுத்து விட்டவன் வீட்டை விட்டு வெளியேறினான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை அவனுடைய தேவதை இன்றே அவனுக்கு காட்சி தரப்போகிறாள் என்று. நேரடியாக அன்பு இல்லத்திற்கு காரினை செலுத்தினான் சூரியபிரகாஷ். சென்னையில் அதுவும் அவன் போய்க் கொண்டிருக்கிற முக்கிய சாலையில் போக்குவரத்து நெரிசல் இல்லை என்றால்தானே அதிசயம். எவ்வளவு வேகமாக காரை செலுத்தியும் தாமதம் ஆகிவிட்டது. வேகமாக செக்கினை கொடுத்துவிட்டு நேரத்திற்கே ஆபீஸ் செல்ல வேண்டும். இன்றைய மீட்டிங் அவ்வளவு முக்கியமானது சூரியபிரகாஷிற்கு. அன்பு இல்லத்தின் நிர்வாகி மீரா அறையை நோக்கி நேரத்தை பார்த்து கொண்டே நடந்தவன் எதிரில் ஃபைல்களை கொண்டு வந்து கொண்டிருந்த பெண்ணை கவனிக்கவில்லை. சூரியபிரகாஷ் வந்த வேகத்திலேயே அந்த பெண்ணின் மீது மோத தடுமாறி விழ இருந்தவளின் இடையை கையினால் சுற்றி தாங்கி பிடித்தவன் அவள் முகத்தை பார்க்க அதிர்ந்து விட்டான். அது அவனுடைய ஆராதனா, கண்டிப்பாக அவளேதான். அவளின் இடது பக்க புருவத்திற்கு மேலே உள்ள தழும்பு கூட சொல்கிறதே. அவன் விலக தோன்றாமல் நிற்க மெல்ல சமாளித்து அவனை விட்டு விலகியவள், ஹலோ மிஸ்டர், பார்த்து வரமாட்டீங்களா என்றாள் கோபமாக. அவன் எதுவும் பேசாமல் இருக்க அவனை முறைத்தவள் குனிந்து தனது ஃபைல்களை எடுக்க ஆரம்பித்தாள். அவளது உள்ளங்கையில் இருந்த மச்சம் அழுத்தி சொன்னது அது உன்னுடைய ஆராதனாதான் என்று.
அப்பொழுது அங்கு வந்த ஒரு ஊழிய பெண், சஞ்சனா உன்னை ஃபைல் எடுத்துக்கிட்டு மீரா அம்மா வர சொல்றாங்க என்றாள். ம், அங்கதான் வரேன் என்றவள் சூரியபிரகாஷை திரும்பியும் பார்க்காமல் நடந்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த சூரியபிரகாஷின் முன் வந்து நின்றார் ஆனந்தன். ஐந்து வருடங்களாக அங்கேதான் வேலை செய்கிறார். அவருடையது மிகவும் கஷ்டப்படுகிற குடும்பம். நான்கு பெண் பிள்ளைகள். அவரின் உடல்நிலை காரணமாக வேறு எங்கும் வேலைக்கு செல்ல முடியவில்லை. வரும் வரை வரட்டும் என இங்கு வந்து சிறு சிறு வேலைகள் செய்கிறார். அவரிடம் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து நீட்டினான் சூரியபிரகாஷ். நன்றி தம்பி என வாங்கி கொண்டவரிடம் அந்த பொண்ணு என்று இழுத்தான் சூரியபிரகாஷ். சஞ்சனா செல்லும் திசையை பார்த்தவர், யாரு சஞ்சனாவா? ஏன் தம்பி கேட்குறீங்க என்றார் வியப்புடன். சூரியபிரகாஷ் தாய் வற்புறுத்தலின் பேரில் எப்போதாவதுதான் வருவான். ஆனந்தன் முன்வந்தால் அவனுக்கு பணம் கொடுப்பான். ஆனால் ஒரு நொடி கூட நிற்க மாட்டான். இன்று அவனாகவே நின்று சஞ்சனாவை பற்றி கேட்க ஆச்சரியப்பட்டார் அவர். இல்ல, எனக்கு ஏற்கனவே பழக்கமான பொண்ணு மாதிரி இருக்குது என கூறியவனிடம், நல்லா சொன்னீங்க போங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை தம்பி. அந்த பொண்ணுக்கு பணக்காரங்கன்னாவே பிடிக்காது. சஞ்சனா அழகுக்கு எத்தனையோ வசதியான இடம் வந்துச்சு. மீரா மேடமும் எவ்வளவோ சொன்னாங்க. ஆனா துணிக்கடையில மேனேஜரா இருக்க அருண் அப்படிங்கிற பையனுக்கு தான் கடைசியா சம்மதிச்சது சஞ்சனா. அடுத்த வாரம் கூட அந்த பொண்ணுக்கு கல்யாணம் என்றார். அவளுக்கு கல்யாணம் என்ற வார்த்தையில் அவ்வளவு கோபம் சூரியபிரகாஷிற்கு. என்னோட ஆராதனாக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க இவங்க யாரு என ஆத்திரமாக வந்தது. ஆனந்தனிடம் மேலும் எதுவும் பேசாமல் நிர்வாகி மீராவின் அறையை நோக்கி நடந்தான் சூரியபிரகாஷ். ஆனந்தனும் தனது வேலைகளை பார்க்க சென்று விட்டார். மீராவின் அறைக்குள் விறுவிறு என வந்தவனை பார்த்து அதிர்ந்து எழுந்து நின்றார் மீரா. ஏனெனில் சூரியபிரகாஷின் முகம் செந்தணலாய் சிவந்து இருந்தது. ஏன் இவ்வளவு கோபம் என்று புரியாமல் அவனை பார்த்தவர் அவனை வரவேற்க கூட மறந்துவிட்டார். என்னாச்சு சூரியபிரகாஷ் என்று கேட்டார் மீரா. அவர் முகத்தை பார்த்தவன், நாளைக்கு எனக்கும் உங்க ஸ்டாஃப் சஞ்சனாவுக்கும் கல்யாணம். எட்டு மணிக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவேன். அவளை ரெடி பண்ணிடுங்க என்றான் முன்னுரை பின்னுரை எதுவும் இல்லாமல். இல்ல சூரியபிரகாஷ், அடுத்த வாரம் என அவர் சஞ்சனாவின் திருமணத்தை பற்றி பேச வர அதை காதால் கூட கேட்க விரும்பாதவன் கையை நீட்டி போதும் என்பது போல தடுத்தான். அதில் அவர் அதிர்ந்து நின்று இருக்க அதை பற்றி எந்த கவலையும் இல்லாதவன், அப்புறம் என் பேர் வெறும் சூர்யா அப்படின்னு மட்டும் அவகிட்ட சொல்லுங்க. ஃபுல் நேம் சொல்ல வேணாம். என்னை பத்தி வேற எதுவும் சொல்ல வேணாம். முக்கியமா நான் பணக்காரன்னு அவளுக்கு தெரியவே கூடாது என்று கூறிய சூரியபிரகாஷை அதிர்ச்சியுடன் பார்த்தார் மீரா. சஞ்சனாவிற்கும் அவளின் அம்மா வசந்திக்கும் பணக்காரர்கள் என்றாவே பிடிக்காது. இவனும் தன்னை பணக்காரன் என்று சொல்ல வேண்டாம் என்கிறான். ஏன் இப்படி செய்கிறான்? என்ன காரணம்? ஏன் தன்னை மறைக்க வேண்டும் என குழம்பி நின்றவர் முன் சொடக்கிட்டவன், நீங்க வேற ஏதாவது செய்யணும்னு நினைச்சா உங்க இல்லம் நாளைக்கு இந்த இடத்துல இருக்காது. அப்புறம் நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பில்ல என்றவனின் அதிகாரம் மீராவிற்கு தெரியாததா? சூரியபிரகாஷ் பல்வேறு வகையான சொத்துக்களுக்கு அதிபதி. Grinder, mixie, washing machine, fan, T V என அனைத்து பொருட்களையும் தயாரிக்கும் ஆரா எலக்ட்ரானிக்ஸின் ஒரே உரிமையாளர். இவன் நினைத்தால் நாளை என்ன, இன்னும் ஒரு மணி நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்வான். அப்படி செய்தால் இங்கே இருக்கும் நூற்றி முப்பது குழந்தைகளின் நிலை?
பயத்தில் அவருக்கு வியர்க்கத் தொடங்கியது. புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன் என்று கேட்டவனின் தோரணையில் தன்னையும் அறியாமல் புரிந்தது என்பது போல மேலும் கீழுமாய் தலையை ஆட்டினார் மீரா. மீராவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. காதல் திருமணம் இல்லை என்றாலும் இருவருக்கும் பார்த்து பேசி முடித்த பின் தான் சம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இங்கு இருக்கும் அத்தனை பேர் முன்னிலையிலும் நிச்சயம் நடந்தது. அப்பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாள் சஞ்சனா. அருண் அவளிற்கு ஆசையாக அலைபேசி எல்லாம் நேத்துதான் வாங்கி கொடுத்து இருந்தான். சஞ்சனாவிடமும் அருணிடமும் எப்படி இதை பற்றி சொல்வது என தனது தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டார் மீரா. இங்கு இவர் நிலையோ இப்படி இருக்க இத்தனை வருடங்களாக தேடி களைத்த தனது தேவதை தன் கண்முன் வந்தும் அவளை பார்த்ததை நினைத்து மகிழ முடியவில்லை சூரியபிரகாசால். அவள் சின்ன வயதில் இருந்து அங்கேயேதான் வளர்ந்திருக்கிறாள் என்பது ஆனந்தனின் பேச்சில் இருந்தே புரிந்தது. அப்படியென்றால் அவளுடைய அம்மா அப்பாவிற்கு என்ன ஆனது? ஒருவேளை அவர்கள் இறந்து விட்டார்களா? அவர்களின் இறப்பிற்கு நான் தான் காரணமா என மனம் வேதனையில் சுருண்டது சூரியபிரகாசிற்கு. அவளை அவள் குடும்பத்துடன் தேடி கண்டுபிடிக்கப் போகிறோம் என இவ்வளவு நாட்கள் நினைத்தவனுக்கு மிகுந்த மன உளைச்சல் ஆனது. ஆபீஸிற்கு தனது காரினை செலுத்தியவன் தனது அறைக்கு சென்று சாய்வுடன் தனது இருக்கையில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். சூரியபிரகாசின் அறையின் கதவினை தட்டி may I come in sir என்று கேட்டுவிட்டு அவனின் அனுமதி கிடைத்ததும் உள்ளே நுழைந்தான் சூரியபிரகாசின் உதவியாளர் விஜய். அவன் கண்மூடி அமர்ந்திருந்த நிலையே விஜய்க்கு வித்தியாசமாகப்பட்டது. சூரியபிரகாஷ் என்றும் இப்படி இருப்பவன் அல்ல. ஒரு நிமிடம் ஏன் ஒரு நொடியை கூட வீணாக்காமல் உழைப்பவன். அதுதான் அவனின் வெற்றியின் ரகசியம். இன்று என்ன ஆனது? சார் என மெதுவாக விஜய் இழுக்க ம் என்ற வார்த்தை மட்டும்தான் சூரியபிரகாசிடம் இருந்து வந்தது. மீட்டிங்க்கு கான்ட்ராக்டர்ஸ் வந்துட்டாங்க என விஜய் சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்தவன் நீயே பேசி அனுப்பிடு என்றான். என்னது இவ்வளவு பெரிய டீலிங்கை நான் பேசி அனுப்பணுமா? இது ஒரு வருஷத்துக்கான கான்ட்ராக்ட் ஆச்சே என குழம்பியவன் சார் என மறுமுறை அழைக்க meeting success or fail that's not matter go ahead என்றவன் அமைதியாக குனிந்து பேப்பர் வெயிட்டை உருட்ட ஆரம்பித்தான். அவனை புரியாமல் பார்த்த விஜய் மீட்டிங்க்கு சென்று விட்டான். மீட்டிங்க்கு சூரியபிரகாஷ் செல்லவில்லை என்றாலும் அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே மீட்டிங் நல்லபடியாக முடிந்தது. அவன் தேர்வு செய்து கொடுத்திருந்த விலைப்பட்டியல் கான்ட்ராக்டர்ஸ் அனைவருக்கும் பிடித்ததால் சூரியபிரகாஷ் தயாரிப்புகளை வாங்க முடிவு செய்தனர். அவனை வந்து பார்த்து சில நிமிடங்களில் கோப்புகளை கைமாற்றிக் கொண்டு புறப்பட்டனர். அதற்கு பிறகும் அமைதியாகவே தான் இருந்தான் சூரியபிரகாஷ். அவனின் அமைதி விஜயை நெருடியது. ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க சார் என்று கேட்டவனை நிமிர்ந்து பார்த்தவன், அன்பு இல்லத்துல சஞ்சனான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். அது லவ் மேரேஜான்னு தெரியணும். அண்ட் அந்த பொண்ணை பத்தி சில டீட்டெயில்ஸும் தெரியணும் என்றான் அமைதியான குரலில். அவன் எதற்கு சொல்கிறான் என தெரியாவிட்டாலும் தனக்கு தெரிந்த டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு அழைப்பு விடுத்த பிரகாஷ் தனக்கு வேண்டிய தகவல்களை கேட்க அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவளை பற்றிய தகவல்கள் கிடைத்துவிட்டது.
சூரியபிரகாஷ் முன் வந்து நின்றவன், சார் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை என்றான். அவனது அந்த வார்த்தையில் சூரியபிரகாஷின் மனம் வலித்தது. ம் என்றான் மேலே சொல் என்பது போல. அப்பா பேரு தாமோதரன், அம்மா பேரு வசந்தி. அம்மா போன வருஷம்தான் இறந்தாங்க. அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க போல. அம்மாவும் அந்த பொண்ணு கூட அன்பு இல்லத்துல தான் இது இவ்வளவு நாள் இருந்திருக்காங்க. சஞ்சனா இந்த வருஷம்தான் பிபிஏ முடிச்சிருக்காங்க. கேம்பஸ் இன்டர்வியூல நல்ல சேலரியில வேலை கிடைச்சாலும் போகல. அன்பு இல்லத்துல இந்த நாலு மாசமா ஒர்க் பண்றாங்க. எல்லா வரவு செலவும் அவங்க கையில தான். அப்புறம் அது லவ் மேரேஜெல்லாம் இல்லை. சஞ்சனாவை விரும்பி வந்து கேட்ட எம்கே சில்க்ஸ் கடையோட மேனேஜர் தான் அருண். சஞ்சனாவோட சீனியர் தான் அந்த பையன். காலேஜ் கடைசி நாள் லவ் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கான். அதுக்கு சஞ்சனா மேடம் கிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு ஒரு சிஸ்டர் இருந்ததால் அவங்களுக்கு மேரேஜ் முடிச்சுட்டு போன வாரம் தான் வந்து பேசியிருக்கான். இவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. முக்கியமாக சஞ்சனாவுக்கு பணக்காரங்கனாவே பிடிக்காது சார் என்று கூறிய கடைசி வரி மனதை அழுத்தினாலும் அவள் காதலிக்கவில்லை என்ற வார்த்தையில் சூரியபிரகாஷின் மீது ஒரு கூடை பூவை கொட்டியது போல ஒரு உணர்வு. என்னதான் மீராவிடம் அப்படி சொல்லிவிட்டு வந்தாலும் அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. எங்கே அவள் காதலித்து இருப்பாளோ, மறுபடியும் தன்னால் அவளுக்கு மற்றொரு துயர் ஏற்பட்டு விடுமோ என தவித்தான். இப்பொழுது அப்படி இல்லை என்றதும் மனம் துள்ளியது. என் ஆராதனா எனக்கு மட்டும்தான் என்ற நம்பிக்கை பிரம்மாண்டமாக எழுந்தது. இங்கு இவன் நிலையோ இப்படி இருக்க அங்கே சஞ்சனாவை அழைத்து தன் முன் அமர வைத்திருந்த மீரா, நாளைக்கு உனக்கு கல்யாணம் சஞ்சுமா, ஆனா மாப்பிள்ள அருண் இல்ல சூர்யா என்றார். அவரின் வார்த்தைகளில் அவரை அதிர்ந்து பார்த்தாள் சஞ்சனா.